அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மிக மிக சக்தி வாய்ந்த இருவரால் உங்களுக்கு இவை கிடைத்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். ஏழரை சனி முடிந்து சனி உபஜயஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு சென்று இருப்பதால் உங்களுக்கு இதுவரை இருந்த சிரமங்கள் குறைவதே ஒரு நல்ல அறிகுறி என்று தாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்களாக படாத பாடுபட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் விரும்பிய பணம் கேட்ட இடத்தில் கிடைக்குங்க. வங்கி கடன்கள் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. அதே போல் ராசியில் இருந்த சுக்கிரன் தனக்காரகன் பார்வை தனஸ்தானத்தில் விழுவதால் பண சம்பந்தமான முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல 12க்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் காரிய தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. சிலருக்கு தொழில் மாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு வக்ரம் பெற்று 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் வரலாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. சனி வக்ர நிவர்த்தியாகி விட்டதால் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக இருக்குங்க. வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தவர்கள் கூட விலகக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் தேங்கிய காரியங்கள் சுறுசுறுப்பாக இந்த வாரத்தில் நடைபெற ஆரம்பிக்குங்க. தெய்வீக நாட்டம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது இந்த வாரம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க குரு பகவான். உங்களுடைய ராசிக்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும்போது ஆரோக்கிய குறைபாடு அதிகரிக்கலாங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும்போது மருத்துவ செலவு கூடுவதை தவிர்க்க முடியாதுங்க. மனக்கவலை தரும் விதத்தில் உறவினர்கள் நடந்து கொள்வாங்க. பொருளாதார பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. அருளாளர்களுடைய ஆலோசனையும் அனுபவஸ்தர்களுடைய அறிவுரையும் வாழ்க்கை பாதையை சீராக்க உதவுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதன் மூலம் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை உங்களுடைய மேற்பார்வையில் நீங்களே செய்து முடிப்பது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். விரயாதிபதி செவ்வாயினுடைய பார்வை சகாயஸ்தானத்தில் பதிவதால விரயங்கள் அதிகரிக்குங்க. இருப்பினும் வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. அதாவது பிள்ளைகளுக்கான திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது அல்லது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பங்களை மேற்கொள்வது ஆகியவற்றை மேற்கொள்வது நல்லதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவிடுவீங்க. அவர்கள் வெளிநாடு செல்வது, வேலைக்காக முயற்சி செய்வது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருங்க. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் இருக்குதுங்க. அதனால் இந்த வாரம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரமும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. விரையாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக செவ்வாய் விளங்குவதால் ஒரு சிலர் பூர்வீக சொத்துக்களை விற்கும் சூழல் ஏற்படக்கூடுங்க. பிள்ளைகளுடைய கல்யாண வாய்ப்புகள் கைகூடுவதற்கான அறிகுறி தென்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டுங்க. வியாபார நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவதிலும் மும்முரம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீச்சம் பெற்ற செவ்வாய் இந்த வாரத்தில் வக்ரமும் பெறுகிறாருங்க. அதாவது கடகராசியில் உள்ள செவ்வாய் இந்த வாரத்தில் வக்ரமும் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு வரையாதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது யோகம் என்றாலும் கூட புத்திரஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால பஞ்சாயத்துகள் சாதகமாக அமையாதுங்க. பண விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றவர்களை நம்பி செய்த காரியம் தாமதப்படலாம். அதனால் எந்த ஒரு வேலையை நீங்களே செய்து முடிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இக்காலகட்டங்கள்ல மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வரும் சுக்கிரன் இனிய பலன்களை வழங்க போகிறாருங்க.
6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதார நிலை உயருங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. அதே போல் நண்பர்கள் நல்ல தகவலை தருவாங்க. வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உண்டு. புதிய தொழில் தொடங்குவது பற்றி சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் தனுசு ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்க இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கைகளில் புரளுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தம் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு அரசு வழி ஆதரவு கிடைக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேலும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 10ல் கேது இருப்பதால் தொழில் செய்யும் போது கவனமாக இருங்க. 12ல் சூரியன் இருக்கிறாருங்க. அங்கு புதன் வக்ரமாக இருந்தவர் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று இருக்கிறார். அதனால் உங்களுக்கு அரசாங்க சம்பந்தமான காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் அதிகாரிகளை இடம் பேசும்போது பணிவுடன் பேசுவது அவசியங்க. எனவே சிந்திக்காமல் செய்து அவஸ்தைப்பட வேண்டாம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்க. தாயாருடைய உடல் நலனில் அதிக கவனத்தோடு இருங்க. மருத்துவ செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது. இந்த வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அதே போல் சிலருக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. இதனால் தேவையில்லாத சிந்தனைகள் ஏற்படும். அவற்றை தவிர்ப்பது மிக மிக நல்லது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.